Aishutte Channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். பெருமாளுக்குரிய இந்த மாதத்துல பெருமாளை எவ்வாறு வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்திற்கு இணையான மிகவும் அற்புதமான மாதம் தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்வதால் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியும். புரட்டாசி மாதத்தில் எப்படி வழிபட்டால் பெருமாளின் அருளை பெறலாம் என்பதை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்களை நாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றோம்.
Aishutte Channel.
இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதம். தமிழ் மாதங்கள்ல ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனாலதான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்துல நாம் வழிபடுகின்றோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளையும் புண்ணியங்களையும் பெற முடியும். இந்த மாதத்தில் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்களையும் நமக்கு வாரி வழங்குவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று பிறக்கின்றது. மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நாளில் பிறக்கின்றது. இது கூடுதலான சிறப்பு.
Aishutte Channel.
இதனால புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடே மிகவும் சிறப்புடையதாக பார்க்கப்படுகின்றது. புரட்டாசி மாத பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாள்ல பெருமாளை வழிபடுவது மூன்று மடங்கு பலனை நமக்கு தரக்கூடிய சிறப்புமிக்க நாளாக இருக்கு. புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாள்ல எந்த நேரத்துல வழிபாட்டை தொடங்க வேண்டும்? புரட்டாசி மாதம் வழிபாட்டினை தூங்குவதற்கு முந்தைய நாள், அதாவது செவ்வாய்க்கிழமையான இன்றே வீட்டை சுத்தம் செய்திருக்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை காலை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள பெருமாள் படத்தை துடைத்து thulasi மாலை அணிவித்து சந்தன குங்குமம் வைத்து அலங்கரித்து நாம் வணங்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, கல்கண்டு, பால், thulasi தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம்.
Alizad Channel,
முடிந்தவர்கள் பானக்கம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றைகளையும் படைத்து வழிபடுவார்கள். புரட்டாசி மாதத்துல முதல் நாள்ல பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயணா நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபட வேண்டும். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரிகின்றதோ அதை அனைத்தையுமே சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ர நாமம் படிப்பது சிறப்பு. பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவுமே தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தையும் ராமநாமத்தை சொல்லி தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தின் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த புரட்டாசி மாதத்துடைய வழிபாட்டை தொடங்க வேண்டும்.
Alizad Channel,
புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு புதன்கிழமையில துவங்குவதனால முடிந்தவர்கள் காலையிலேயே வழிபாடு செய்து விரதத்தை துவங்க வேண்டும். முடியாதவர்கள் மாலையில் கூட பெருமாள் வழிபாட்டினை துவங்கலாம். வழிபாடு துவங்குவதற்குண்டான சரியான நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை. அதே போல காலை ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது வரை இருக்கக்கூடிய நேரத்துல பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபாட்டினை தொடங்கலாம். காலை செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல வழிபாட்டை செய்யலாம். இந்த நாள்ல பெருமாளுக்கு விரதம் இருந்து தளிகையை போடக்கூடிய வழக்கம் இருக்கும் பலருக்கும். அப்படி தளிகை போடுவதற்குண்டான நேரம் பகல் பனிரெண்டு முப்பது மணியிலிருந்து ஒன்று இருபது வரை இருக்கக்கூடிய நேரத்துல பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாட்டை தொடங்கலாம்.
Alizad Channel,
இவ்வாறாக இந்த புரட்டாசி மாத வழிபாட்டினை சிறப்பாக நாம் தொடங்கினால் நிச்சயமாக பெருமாளுடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய பேரருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Channel.
உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.